ஹாய் நண்பா நண்பீஸ், EPFOல ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, நம்ம EPFO Face Authentication நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் சம்பள ஊழியர்களுக்காக ஒரு பாதுகாப்பான வைப்பு திட்டம் இது. ஓய்வு காலத்தில் ஒரு பெரிய தொகை கிடைக்கும் வகையில் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சேமிக்க முடியும். இதுக்கு வந்து ஒரு யூஏஎன் அக்கௌண்ட் நம்பர் ஒன்று இருக்குது. யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஊழியருக்கான ஒரு ஐடி மாதிரி சொல்லலாம். நிறுவனம் மாற்றினாலும், அதாவது கம்பெனி மாற்றம் செய்தாலும் பிஎஃப் கணக்கை பார்த்தீங்கன்னா மாற்ற தேவையில்லை. இந்த யூஏஎன் நம்பர் இருந்தால் போதும். எத்தனை கம்பெனியை மாற்றினாலும் அந்த யூஏஎன் நம்பர் தான் வந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு வரும். சப்போஸ் வேறு வேறு யூஏஎன் நம்பர் இருந்தால் கூட நீங்கள் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லேட்டஸ்ட்டாக எந்த கம்பெனி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனி யூஏஎன் நம்பர் தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு வரும். இப்போ அந்த EPFOல ஒரு புதிய மாற்றம் பண்ணியிருக்காங்க. அது என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, இனி பிஎஃப் விஷயமா அனைத்து முக்கிய செயல்களுக்கும் Face Authentication சரிபார்ப்பு கட்டாயம் பண்ணியிருக்காங்க. Face Authentication கட்டாயம் பண்ணியாகணும். இந்த புதிய நடைமுறை பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து தான் நடைமுறைக்கு வந்திருக்கு. புதுசாக ஒரு யூஏஎன் நம்பர் உருவாக்குறதுக்காகட்டும், ஏற்கனவே இருக்கிற யூஏஎன் நம்பர் வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காகட்டும், இது போன்ற எல்லா விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா Face Authentication கட்டாயமாக்கியிருக்காங்க. இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆதார் பேஸ் பண்ணி Face Authentication மூலமாக மட்டுமே பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இது வந்து உங்கள் UMANG App மூலமாக பண்ணலாம். UMANG App இருக்குது பார்த்தீங்களா, அதில் பண்ணலாம். பிஎஃப் சந்தாதாரர்கள்லாம் இந்த UMANG ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் ஆதார் நம்பரு, மொபைல் நம்பரு இதெல்லாம் கண்டிப்பாக ரெடியாக வச்சுக்கோங்க. UMANG App டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அந்த யூஏஎன் அலாட்மெண்ட் அண்ட் ஆக்டிவேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஆதார் நம்பரு, மொபைல் நம்பர் அதெல்லாம் நீங்கள் போட்டு என்டர் பண்ணிங்கன்னா ஓடிபி வந்து உங்கள் மொபைலுக்கு ரிசீவ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Face Authentication, அதாவது ஆதார் ஃபேஸ் ஆர்டி ஆப், அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ப்ரொசீட் டு Face Authentication நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கேமரா வந்து ஓப்பன் ஆகும். கேமரா வந்து உங்கள் ஃபேஸை ஸ்கேன் பண்ணும். அதுக்கப்புறம் உங்கள் முகம் பார்த்தீங்கன்னா ஆதார் பதிவுடன் கம்பேர் பண்ணி பார்க்கும். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் பண்ணி கடைசியாக முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நீங்கள் பண்ணியாகணும். ஒன்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இதை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் புதிய யூஏஎன் நம்பர் வந்து கிடச்சிரும். ஏற்கனவே இருக்க யூஏஎன் நம்பர் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கும் இதே ஸ்டெப்பு தான். ஒன்ஸ் யூஏஎன் நம்பர் கிடச்சிருச்சுன்னா இந்த உமாங் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பிஎஃப் விஷயமா நிறைய அப்டேட் வந்து நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் செக் பண்ணிக்கலாம், பிஎஃப் அமௌண்ட் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம், வித்ட்ரா பண்ணுறதுக்கு ரெக்வஸ்ட் பண்ணலாம். நிறைய விஷயம் இருக்குது இந்த UMANG ஆப்பில், செக் பண்ணி பாருங்கள். இனிமேல் இந்த பிஎஃப் விஷயமா அனைத்து முக்கிய செயல்களும் பாதுகாப்பாகவும் நடப்பதற்காக இந்த ஃபேஸ் அத்தன்டிகேஷன் வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.